அனைவருக்கும் வணக்கம். தமிழக வெற்றி கழகம் தளபதி விஜய். நேற்று பார்த்தீங்கன்னா எங்கள் கம்பெனியில் ஒரு சின்ன செலிப்ரேஷன் டூர் போனோம். சரி, எல்லாம் கம்பெனியில் உள்ள எல்லாரையும் கூட்டிகிட்டு போயிருந்தாங்க. போயிட்டு சின்னதாக ஒரு என்ஜாய்மெண்ட் பண்ணிட்டு வந்தோம். தளபதி வேட்டி சட்டை போட்டுட்டு அந்த வீடியோ போட்டிருந்துருப்பேன், எல்லோரும் பார்த்துருப்பீங்க. ஏன்னா தளபதி மேலே உள்ள அந்த பாசம், அன்பு, அதுக்காக தான் இந்த ஒரு எல்லா செயல்களுமே. அதனால தான் நேற்று வேட்டி சட்டை துண்டு கொடி எல்லாம் எடுத்துகிட்டு போயிட்டு தளபதிக்காக துபாயில் என்னால் முடிஞ்சதை ஒரு சின்ன செலிப்ரேஷன் பண்ணிட்டேன். அவருக்காக தான் என்னுடைய அன்பு பாசம் எல்லாம் நிறையா வச்சுருக்கேன். கூடிய விரைவில் அவரை பார்க்கணும், எல்லா ஆசையும் இருக்குது. இந்த வீடியோவும் தளபதிக்காக போய் சேரணும். ஏன்னா நிறைய வீடியோ தளபதிக்காக தான் போட்டிருக்கேன். எல்லாமே தளபதிங்கிற ஒரே ஒரு மனிதனுக்காக தான். ஒரு நாள் கண்டிப்பாக தமிழக வெற்றி கழகம் தளபதி சிஎம் ஆவார். இந்த நம்பிக்கை எனக்கு இருக்குது, உங்களுக்கும் இருக்கும். என்னை போன்ற உங்களை போன்ற தளபதி மேலே உள்ள நண்பர்கள், நண்பிகள், தோழர்கள், தோழிகள் எல்லாருமே அவருக்கு ஒரு சப்போர்ட் பண்ணி நல்ல நிலைமைக்கு கொண்டு வருவோம். நான் சொன்னாலும் சொல்லாட்டி நீங்கள் எல்லாம் கொண்டு வருவீங்கங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்குது. அதேமாரி எனக்கும் இருக்குது. நானும் உங்களை மாரி கோடியில் ஒருத்தன். ஆனால் என்னால் முடிஞ்ச சின்ன சின்ன செயல்பாடுகளை நான் செய்கிறேன். அதேமாதிரி நீங்களும் செஞ்சுக்கிட்டு தான் இருப்பீங்க. அவருக்காக செய்ய முடியலனாலும் மனசுக்குள்ளே நினச்சிக்கிட்டு இருப்பீங்க. அன்பு பாசம் எல்லாமே வச்சுருப்பீங்க. ஒவ்வொருத்தவங்களால் முடிஞ்சதை நம்ம செஞ்சுக்கிட்டு இருக்கோம் அந்தந்த மாரி. அதனால் கண்டிப்பாக 2026 சிஎம்மாக தளபதியை உருவாக்குறோம். இந்தியா மட்டும் இல்லைங்க, வேர்ல்டில் எங்கே பார்த்தாலும் அவர் கொடி பறக்குது. நம்மளால் முடிஞ்சது துபாயில் நம்ம கொடியை பறக்க விடுவோம், சரிங்களா? அதுமாரி நம்மளால் முடிஞ்சதை நம்ம பறக்க விடுறோம். இன்னும் ஏகப்பட்ட பேர் எல்லா நாட்டிலையும் வேறு லெவலில் பண்ணிகிட்ருக்காங்க. கண்டிப்பாக அவர் எல்லார் நெஞ்சிலையும் குடியிருக்கார். அவர் நெஞ்சில் நம்ம குடியிருக்கோம், சரிங்களா? கண்டிப்பாக மக்கள் பக்கம் அவர் இருக்கார், அவர் பக்கம் நம்ம இருக்கணும். 2026 சிஎம் ஆக்குறோம். வெற்றி நிச்சயம் தானே? நிச்சயம்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக எல்லாம் சேர்ந்து போட்டுருவோம் ஓட்டை. 2026 சிஎம் வெற்றி நிச்சயம்.